Hello friends, good morning to all. Welcome to Seetha's channel. இன்றைக்கி வந்து இஞ்சி சுரசம் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரெண்டு வெர்ஷன் இருக்குது. ஒன்று வந்து சர்க்கரை போட்டு பண்ணுறது, இன்னொன்று வந்து உப்பு போட்டு பண்ணுறது. எங்கள் அம்மாலாம் உப்பு போட்டு தான் பண்ணுவாங்க. கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் கொத்தமல்லி வர, இஞ்சி, அவ்வளோதான். 3 இன்க்ரீடியன்ட்ஸ் ப்ளஸ் எலுமிச்சம்பழம் புழிவாங்க. ஸோ ஒரு 4-5 இன்க்ரீடியன்ட் இருந்தாலே இது பண்ணிடலாம். இதை வாயில் தண்ணியாக அப்படியே ஊறுறது, அப்புறம் வாயெல்லாம் கசக்கிறது, பசி இல்லாமல் இருக்குது, அப்படிலாம் இந்த மாதிரி தொந்தரவு இருக்குது. இது காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கணும். இது என்னோட இந்த இதை கடைசி வரைக்கும் பாருங்கள் இந்த வீடியோவை. நான் என் பையனுக்கு இஞ்சி சுரசம்னு தெரியாமல் ஏமாற்றி கொடுத்தேன். அவனோட எக்ஸ்ப்ரெஷன் எப்படி இருக்குன்னு பாருங்கள், ரொம்ப காமெடியாக இருந்தது. இஞ்சி, கொத்தமல்லி வர, ஜீரகம், இதை மட்டும் மூணுத்தையும் நல்லா தண்ணி விட்டு அரைச்சிக்கணும். அரைச்சி வடிகட்டிக்கணும். வடிகட்டிட்டு சர்க்கரை போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு எலுமிச்சம் புழியணும். அவ்வளோதான், இந்த இஞ்சி ஜூஸ் ரெடி ஆகிடும். இந்த இஞ்சி சுரசத்துக்கு சில பேர் அடிக்ஷன்னே சொல்லலாம். எங்கள் மாமியார்லாம் ஒரு காலத்தில் டெய்லியே இதை பண்ணி குடிச்சிட்டு இருப்பாங்க. அது ஆக்சுவலி அப்படி குடிக்கக்கூடாது. அப்புறம் தான் அவங்க அதை உணர்ந்துட்டு விட்டுட்டாங்க. இப்போ நான் அன்றைக்கி ஏதோ வாய் கசக்கிற மாதிரி இருக்குன்னு சொன்னேன், உடனே இமீடியட்டாக எனக்கும் கசக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது ப்ரிப்பேர் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு இது ரொம்ப இஷ்டம். இது அவன் அது டெய்லி குடிச்சு குடிச்சு அவங்களுக்கு அல்சர் வந்துருச்சுன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ டெய்லி இது குடிக்கக்கூடாது, யாரும் ட்ரை பண்ணாதீங்க. ஒன்ஸ் இன் எ வைல் இது குடிக்கலாம், நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். என் பெரிய பையனை ஏமாற்ற முடியாது, ஆனால் சின்ன பையனுக்கு கொஞ்சம் அது எமோஷ்னல் பாண்டிங், கொஞ்சம் அது டச்சு, ஐயோ அம்மா தப்பாக நினச்சிப்பாங்களோ திட்டுவாங்களோ அப்படின்னு அது ஒரு ஃபேஸ்க்காகவே அது குடிக்கும். பாவம் கொடுத்தேன், குடிச்சிட்டு செம காமெடியாக இருந்தது ரியாக்ஷன். இது வந்து அல்சர் இருக்கிறவங்க, ஆப்ரேஷன் ஏதாவது வயிற்றில் பண்ணவங்க, இல்லை ரீசெண்ட் வேறு ஏதாவது சர்ஜரி பண்ணவங்க இதை ட்ரை பண்ண வேண்டாம். ஏன்னா உப்பு இதில் நம்ம சேர்க்கல, சர்க்கரை தான் சேர்க்குறோம். எலுமிச்சம்பழமும் ஜிஞ்சரும் சேர்ந்ததுன்னா அது கொஞ்சம் இரிட்டேட் பண்ணும். அதனால் வயிறு உப்புசமாக இருக்குது, கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, பசியே இல்லாதவங்க, அவங்கெல்லாம் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், எஃபெக்டிவாக இருக்கும். இது நாட்டு மருந்து மாதிரி தான். இப்போல்லாம் எங்கே இந்த சொரசம்லாம் போட்டு கொடுக்குறாங்க. இந்த காலத்து குழந்தைகளுக்குலாம் இது என்னன்னு கூட தெரிஞ்சிருக்காது. அப்போல்லாம் புதன்கிழமை சனிக்கிழமை என் பசங்களுக்கு தவறாத எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டுவோம். அப்போ குளிப்பாட்டின அன்றைக்கி இந்த மாதிரி இஞ்சி, ஜீரகம், பூண்டு, வேப்பலை கொழுந்து, துளசி, கற்பூரவல்லி இலை இதெல்லாம் இடித்து போட்டு அன்றைக்கி போட்டு விடுவாங்க.
சரி, நீ குடி.
இப்போ பாருங்களேன் அவனோட ரியாக்ஷனை, வேறு லெவலில் இருக்கும். அன்றைக்கி ஃபுல்லாக சொல்லி சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருந்தோம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய்.